ஒரு நாள் ஒரு பெரிய காட்டில் மூன்று குட்டி வெள்ளாடுகள் வசித்து வந்தன. அவற்றின் பெயர் ராமு, சாமு மற்றும் தாமு. அவை சுறுசுறுப்பாக விளையாடிக் கொண்டிருந்தபோது திடீரென வானம் இருண்டது. ராமு சொன்னது, மழை வரப்போகிறதே, அதற்குள் நம்ம பசிக்கு புல் தேடிப் பிடிக்க வேண்டும். அவற்றில் சாமு கையால் அசட்டுத்தனமாக, புல்லு என்னேனா எப்போதும் கிடைக்கும், மழை வந்த பிறகு பார்ப்போம் என்றது. ஆனால் தாமு ராமுவோடு சேர்ந்து புல் தேடிச் சென்றது. அவை ஆர்வமாக புல்லை சேகரித்து கொட்டகையில் பாதுகாப்பாக வைத்து பின்னர் மழைக்கு காத்திருந்தன. அதே நேரத்தில் சாமு அசட்டுத்தனமாக ஆடும் இடங்களில் உலாவிக் கொண்டிருந்தது. மழை திடீரென தொடங்கியது. வெள்ளம் சூழ்ந்துவிட்டது. சாமுவுக்கு உணவு கிடைக்காமல் துயரமாகப் போனது. ராமு மற்றும் தாமு சாமுவை அழைத்துக் கொண்டு சென்றது. நீயும் முயற்சியுடன் செயல்பட வேண்டும். அடுத்த முறை நம் செய்தியை கேள் என்று சொல்லிக் கொடுத்தன.